ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு கேபேஜ் குழம்பு ரெடி பண்ணிடலாமா? வாங்க, வானல் வச்சுக்கோங்க. வானல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு உளுத்தம்பருப்பும் சோம்பும் சேர்த்து பொரிக்க போகிறோம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த கடுகு உளுந்து சோம்பு போட்டாதான் நல்லா பொரிஞ்சு வாசம் வரும். சூப்பரான கம கம கமன்னு வந்து வெடிச்சு வாசம் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை ஆனியன் சேர்த்துக்கிறோம். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்து இருக்கேன். இப்போ வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா தாராளமாக நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் அஞ்சு பேருக்காக இதை சமைக்கிறோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச டொமேட்டோ தக்காளி போட்டு அதையும் வதக்கி விட்டுறலாம். வதங்கிறதுக்கு தக்காளி வதங்கிறதுக்கு வேணும்னா நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து யூஸ்வலாக எப்பயுமே சால்ட்டு சேர்ப்பேன். இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். இதுதான் நம்ம அஞ்சரை பெட்டி. இது என்னோட அஞ்சரை பெட்டி கிடையாது, என்னோட மாமியாருது. கூடவே கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கலருக்கு, கொஞ்சமாக அரிசி மாவு ஃப்ளேவருக்கு. நல்லா வந்து அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுடலாம். ஆயில் வந்து நம்ம சுதாஸ் கிச்சனில் அதிகமாக இருக்காது. ஸ்லோ குக்கிங், ஹெல்த்தி குக்கிங், இதுதான் நம்ம சுதாஸ் கிச்சனோட மெயின் தீம். பொறுமையாக வதங்கிறதுனால எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்ச முட்டைக்கோஸை வானொலியில் சேர்த்துக்கலாம். தீபாவளியாக வர ஆரம்பிச்சிச்சு. அங்கங்கே பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைங்க. இனிமே வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. எங்கள் வீட்லேயே ஒரு குட்டி குழந்தை இருக்குது. அடிக்கடி பார்த்தீங்களா, என்னோட நான் வாய்ஸ் கொடுக்குறேன், என்னோட மடியில் என்னோட தம்பி குழந்தை படுத்திருக்கு, பயப்படுது. ஓகே, கேபேஜ் நல்லா வதங்கிடுச்சு. தேவையான மிளகாத்தூள் ஒரே ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுறேன்.
அவங்க அம்மாவை பார்த்த உடனே அழுதுகிட்டே வெளியே போயிட்டாரு. சரி வாங்க, நம்ம வந்து கூட்டி விட்டாச்சு. அடுப்பில் வந்து ஒரு இருபது நிமிஷம் கொதிச்சுதுன்னா அந்த கோஸ் குழம்பு தயாராகிடும். அதுக்குள்ளே நம்ம ரிலாக்ஸேஷனுக்காக டீ வந்து கொஞ்சம் போட்டு குடிச்சிடலாம். நான் ஆல்ரெடி காலையிலே குடிச்சிருவேன். அது வந்து என்னோட பிள்ளைக்கு சுட வச்சு கொடுத்துருக்கேன். இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. லோ குக்கிங் சூப்பராக தயாராகிடுச்சு.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.